எனக்கு வந்து நான் ஸ்கூல்லேருந்து நேராக நடிக்க வந்துட்டேன். எனக்கு எதுவுமே தெரியாது. மனோகர் சார் நேராக வந்து, அம்மா வந்து சொல்லிட்டு போங்கம்மா கேட்குறாரு அப்படின்னு. அப்படி தான் நான் புரட்சி தலைவரை முதல் முதலாக சந்தித்தேன். மூணு மாதம் அந்த ulagam sutrum valiban போகிறதுக்கு முன்னால் ட்ரெயின் பண்ணார். புலியூர் சரோஜா, சோப்ரா மாஸ்டர் இவங்கெல்லாம் டான்ஸு. நாளை நமது என்ற படத்தில் நீல நயனங்களில் இந்த பாட்டை பற்றி சொல்லும்போது, என்னுடைய முதல் படம், அதாவது புரட்சி தலைவர் MGR அவர்கள் தயாரித்து டைரக்ட் செய்து என்னை அறிமுகப்படுத்திய படம் ulagam sutrum valiban. அந்த படத்தில் வர பாடல்கள் இன்னும் யாரும் மறந்திருக்க முடியாது. அதில் இன்னொன்று சொல்லப்போனால், அவள் ஒரு நவரச நாடகம்னு ஒரு பாட்டு, நானும் புரட்சி தலைவரும் நடித்த பாட்டு. இப்போ இருக்கிற மாதிரி டெக்னாலஜியெல்லாம் அப்போ இல்லை. அதுவும் அண்டர் வாட்டரில் எடுத்தாங்க, japan இல் அண்டர் வாட்டரில் எடுத்து மறுபடியும் அதுக்காகவே நான் ஸ்விம்மிங் கற்றுக்கிட்டேன். இங்கே வந்து அந்த டேங்கெல்லாம் இது போட்டு அதை எடுத்தது இன்றைக்கி வரைக்கும் அது பெரும் பாராட்டு பெற்ற படம். நிறைய பேர் கேட்பாங்க, டைரக்டர் ரவிக்குமார் சார் கூட கேட்டார், எம்மா வாத்தியார் அப்போவே எடுத்திருக்காரு, இப்போ நாங்களாம் கூட திணறோம் எடுக்கிறதுக்குன்னு. அவ்வளோ அற்புதமாக எடுத்திருக்காரு. இப்போ இருக்கிற மாதிரி அந்த அளவுக்கு வசதியெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. அதாவது கேரவேன், அப்படியே டிவி, மானிட்டர் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. என்ன எடுக்கிறோம் அப்படின்னு பார்க்கணுன்னா நம்ம வந்து ரஷஸ் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும், ஓஹோ இப்படி பண்ணியிருந்தோம், இப்படி இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமே. இப்போ எல்லாமே ரொம்ப ஈஸி. அப்போ எவ்வளோ டெக்னாலஜி எவ்வளோ இம்ப்ரூவ் ஆகிடுச்சு இப்போது. அப்போல்லாம் வந்து ஒரு கேரவன் கிடையாது. எங்கேயாவது ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும் கூட யாராவது வீட்லேயோ எங்கேயோ போய் தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வருவோம். அப்போ நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதாவது மிச்சல் கேமரா வச்சு செட்டுக்குள்ளே எடுக்கும்போது ஏற்ற இறக்கத்தோடு நாங்களே பேசணும். அது என்னுடைய ஆசான் புரட்சி தலைவர் MGR. எனக்கு வந்து நான் ஸ்கூல்லேருந்து நேராக நடிக்க வந்துட்டேன். எனக்கு எதுவுமே தெரியாது. மியூசிக் போட்டால் டான்ஸ் ஆடுவேன். ஸ்கூல் ஹோலி ஏஞ்சல்ஸ் கான்வென்ட்டில் படித்தேன். மியூசிக் போட்டால் டான்ஸ் ஆடுவேன். எப்படியோ என் படத்தை வந்து திரு ஆர் எஸ் மனோகர் அவர்களுக்கு எடுத்த ஒரு ஃபோட்டோகிராஃபர் எங்கள் ஸ்கூல்லேயும் வந்து எடுத்திருக்காரு. அப்படி தான் என்னுடைய படம் மனோகர் சாரும் தலைவரும் உட்காந்துருக்கும்போது அந்த ஃபோட்டோகிராஃபர் கொண்டு போய் நீட்டிருக்காரு தற்செயலாக. அது வந்து போய் சே அப்போது தலைவர் என் படத்தை பார்த்து, யார் இவங்க, ஹோலி ஏஞ்சல்ஸ் கான்வென்ட்டில் படிக்கிறாங்க, ராஜா ஃப்ரம் நான் டாட்டர் அப்படின்னாங்க. நடிப்பாங்களா கேளுங்க. அப்போது அவர் வந்து மனோகர் சார் வந்து எங்கள் அம்மாவுக்கு பண்ணி கேட்டிருக்காரு, நடிப்பாங்களான்னு. அப்போ அம்மா சொன்னாங்க, இல்லை இல்லை நடிக்க மாட்டா அப்படின்னு. ஸோ நான் அம்மா என்கிட்ட சொன்னாங்க. நான் சொன்னேன், அம்மா நான் நடிக்கிறேம்மா. வாய் மூடு, ஒன்பதாவது படிக்கிறேன் நடிக்கிறேன்னு சொல்கிறேன்னு. எனக்கு ஒரு ஆர்வம் எப்போவுமே சின்ன வயசுலேருந்து இந்த டான்ஸு ட்ராமா எல்லாம் எந்த இது ஹோலி ஏஞ்சல்ஸ் கான்வென்ட்டில் எந்த ஒரு நாடகமாகட்டும் எந்த ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் ஆகட்டும் என்ன தான் சொல்லுவாங்க. இங்கிலீஷ் தான் மெயின் அங்கே, தமிழ் செகண்ட் லாங்குவேஜ். அதுலேயும் கண்ணகி ஆறு வயசுலேயே நடிச்சிருக்கேன், மனப்பாடம் பண்ணி பண்ண பண்ணுவாங்க. அப்படி போயிட்டு இருந்தது. அப்புறம் மனோகர் சார் நேராக வந்து, அம்மா வந்து சொல்லிட்டு போங்கம்மா கேட்குறாரு அப்படின்னு. அப்படி தான் நான் புரட்சி தலைவரை முதல் முதலாக சந்தித்தேன்.
அந்த டி நகர் MGR நினைவு இல்லம் இருக்கு பாருங்க, அங்கே தான். அப்போது அம்மா கிட்ட பேசினார், உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காம்மா அப்படின்னு என்னை கேட்டார். உண்மையிலே எனக்கு இருக்குங்கன்னு. அப்போது அம்மா கிட்ட பேசினார், உங்கள் குடும்பத்தை பற்றி தெரியும், அவங்க அப்பா வந்து மினிஸ்டராக இருந்திருக்காரு காங்கிரஸில், எனக்கு நல்லா பழக்கம்தான், உங்கள் குடும்பத்துக்கு எந்த வித குறைச்சலும் வராது, நான் ட்ரெயின் பண்ணுறேன்னு சொல்லி என்னை ட்ரெயின் பண்ணார். மூணு மாதம் அந்த ulagam sutrum valiban போகிறதுக்கு முன்னால் ட்ரெயின் பண்ணார். புலியூர் சரோஜா, சோப்ரா மாஸ்டர் இவங்கெல்லாம் டான்ஸு, திரு தண்டாயுதபாணி பிள்ளை அவர்கிட்ட பரதநாட்டியம், அப்புறமா வந்து திருமதி ஜி சகுந்தலா ஏற்ற இறக்கத்தோடு பேசணும். ஏன்னா அப்போல்லாம் பேசணும், இப்போல்லாம் வேறு ப்ராம்ப்டிங், அப்போல்லாம் ப்ராம்ப்டிங் எல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் மூணு மொழியில் ஒரு படத்தில் நடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்ரீதர் சார் படத்தில் அழகிய உன்னை ஆராதிக்கிறேன், அதில் எல்லா மொழியும் பேசும், தமிழ், telugu, கன்னடா, மூணு ஹீரோ இப்படி உட்காந்துருப்பாங்க. திடீர்னு வேணும், ஆமாம் கன்னடா சாப்பிட போய்ட்டு telugu ல பேசுங்க. அப்போ telugu அப்போ மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும், ப்ராம்ப்டிங் கிடையாது. ஆ ரெண்டு கூட்சொண்டி அக்கா நான் பண்ணி கூத்துக்குள்றேன் வாங்க, அப்படி எல்லா மொழியும் பேசணும். எனக்கு நான் பேசுவேன் தமிழ், telugu, hindi, கன்னடா, malayalam எல்லாமே பேச வச்சுக்கோங்க. இருந்தாலும் அப்போ நடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். இப்போ ரொம்ப ரொம்ப ஈஸி. ப்ளஸ் இந்த டெக்னாலஜினால நிறைய இப்போ வந்து எவ்வளோ எவ்வளோ டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிருக்கு பாருங்கள். அந்த காலத்துக்கு இல்லாத நேரத்தில் அப்படி ஒரு பிரம்மாண்டமான படத்தில் எடுத்தது தான் பெருமைக்குரிய விஷயம். அப்போ பார்த்தா ஒவ்வொரு துறையிலும் ஆண் ஆதிக்கம், மேல் ஷோனிஸ்டிக் சொசைட்டின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி எல்லா இதுலேயும் பெண்கள், குறிப்பாக பெண்கள் சினிமாவுக்கு வர அந்த காலத்தில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னுடைய இது வேறு, கடவுளர்களால் நான் ஒன்றும் கஷ்டம் இல்லாமல் வந்துட்டேன், அது வேறு. பட் ஜென்ரலாக அந்த காலகட்டத்தில் பார்க்க நாடகங்களில் நடித்து, அப்புறம் சான்ஸ் சின்ன சின்ன வேடங்களை நடித்து, அப்புறமா சான்ஸ் கேட்டு, அப்புறம் வந்து அதுவும் அந்த அவங்க அந்த மேலாதிக்கம் அவங்கெல்லாம் ஓகே பண்ணால் தான் நடிக்க வர முடியும். அதுக்கு அந்த காலகட்டத்தில் நடிக்க வந்தவங்க அப்புறம் நடித்து கஷ்டப்பட்டு வந்தவங்கெல்லாம் நல்லா பேர் எடுத்து நிறைய பேர் புகழடைஞ்சிருக்காங்க. அதெல்லாம் பெருமைக்குரிய விஷயம், போற்றக்கூடிய வேண்டிய விஷயம். இப்போ வந்து அது வேறு. இப்போ வந்து ஓரளவுக்கு சொசைட்டியே மாறி போச்சு. இப்போ ஆண் பெண் ஈக்குவல்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதாவது இந்த காலகட்டம் வேறு, அந்த காலகட்டம் வேறு. அந்த காலகட்டத்தில் பெண்கள் எந்த ஒரு துறையானாலும் ஒரு வந்து ஆண்களுக்கு நிகர் பெண்களாக இருக் இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் தக தெரிஞ்சு நிறைய பெண்கள் சாதிச்சிருக்காங்க. அவங்களெல்லாம் பாராட்டணும். இந்த காலகட்டம் வேறு, இந்த ப இந்த காலகட்டத்தை எல்லாம் ஈக்குவல். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபே வச்சுக்கோங்களேன். நான் வெளி நிறைய வெளிநாடுலாம் போயிருக்கேன். அப்போ பார்ப்பேன். அப்போ வந்து அந்த ஹஸ்பண்ட் வந்து hi honey, want have a cup of coffee. எனக்கு நம்ம வீட்டில் வந்து நம்ம நாட்டில் பார்க்கும்போது அது பெண்ணாக காலைல எழுந்தா சமையல் ரூமில் போகணும், அது போகணும், குழந்தைக்கு குழந்தைய பார்த்துக்கணும். அதானே அந்த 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 ஆண் வந்து அந்த இந்த வந்து பண்ணால் அந்த ஒரு ஹெல்ப் பண்ணால் ஒரு இது தரக்குறைவுன்னு நினைக்கிறாங்க அந்த காலகட்டத்தில். இப்போ காலம் மாறி போச்சு. ஏன்னா பெண்களும் ஆண்களை மதிக்கிறாங்க. பெண்களே என் நாட்டின் கண்கள் இல்லையா? தாயா, சகோதரியா, மனைவியா, எப்படி பல ரூப ரூபங்கள் இருக்காங்க பெண்கள். பெண்கள் இல்லைன்னா ஆண்கள் இல்லை, அதான் உண்மை.
பெண்மையை போற்றுவோம். ஒரு பெண்ணா, அதாவது பெண்ணுன்னா அவளுக்கு நிறைய பொறுப்புகள். அது ஆர்டிஸ்டாக இருக்கும்போது காலையில் போனாங்கன்னா ஈவினிங் தான் வருவோம். அதே மாதிரி குழந்தைங்க இருப்பாங்க, அவங்களெல்லாம் எப்படி எப்படி பேலன்ஸ் பண்ணுறது, அது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஆண்களுக்கு அந்த இது இல்லை. ஏன்னா வீட்டில் அம்மா இருப்பாங்க, மனைவி இருப்பாங்க, குழந்தைங்கள பார்த்துக்குவாங்க, எல்லாம் நடக்கும். அவங்க பாட்டுக்கு ஷூட்டிங் போவாங்க, வருவாங்க, சாப்பிட்டு படுத்துருவாங்க ஏதோ. ஆனால் ஒரு பெண்ணாக அதை வந்து ரெண்டையும் சமாளிக்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், அவங்களுக்கு எந்த குறையும் கிடையாது, அவங்க சரியாக படிக்கிறாங்களான்னு பார்க்கணும், அவங்க ஒழுங்காக ஸ்கூலுக்கு போகிறாங்களான்னு பார்க்கணும், நம்ம தொழிலையும் பார்க்கணும். இது வந்து கொஞ்சம் ஒரு கஷ்டமான விஷயந்தான். ஆனால் நிறைய பேர் அதை வந்து வெற்றிகரமாக பண்ணியிருக்காங்க. நம்ம ஒர்க்லேயும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதாவது இப்போ மாதிரி இப்போ வந்து அது வேறங்க, இப்போ இப்போ இதை பற்றி வேற. அது இப்போ எல்லாம் மொபைல் இருக்குது, அப்புறமா வீடியோ கால் பேசலாம், அதெல்லாம் அந்த காலகட்டத்தில் அது எதுவுமே இல்லை. ஒரு கம்மி ஃபோன் பண்ணோன்னா கூட ஒரு லைட்னிங் கால் போட்டு, நம்ம எங்கே வெளியூரில் இருக்கோம், ஒரு லைட்னிங் கால் போட்டால் கூட அதை வெயிட் பண்ணி ஹலோ ஹலோ, இல்லை எனக்கு அந்த அனுபவம் இருக்குது, ஹலோ ஹலோ ஹலோன்னு பேசணும். இப்போ அதெல்லாம் மொபைல் எடுக்கிற வீடியோ கால் இருக்குது, இல்லைன்னா மெசேஜ், வாட்ஸ்அப்பு இதெல்லாம் இருக்குது. நான் ரெண்டு காலகட்டத்தையும் பார்த்தேன், அதனால சொல்கிறேன். ஸோ இப்போது வந்து ஏன்னா நம்ம இந்த டெக்னாலஜின்றது ஒவ்வொரு பெண்ணும் கற்றுக்கணும். நிறைய பேர் வந்து ஐயோ இல்லை எனக்கு ஆன் ஆஃப் தான் தெரியும் அப்படின்றாங்க. அப்படி இல்லை, கற்றுக்கிட்டா தான் நம்ம, இல்லைன்னா நம்ம தான் பின்தங்கிடுவோம். இந்த கால லேடிஸ் அதை வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டால் ஈஸி. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பண்ணுவேன். So it's better to learn for அந்த எல்லா விமனும் கற்றுக்கணும். ஏன்னா கற்றுக்கிட்டா நமக்கு நல்லது, நமக்கு அது ஒரு அட்வான்டேஜ் தான், டிஸ்அட்வான்டேஜ் கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி பெண்கள், இப்போ இருக்கிற பெண்கள் வந்து ரொம்ப சில பேர்லாம் கொஞ்சம் ஓவராக போகிறாங்க, அதுவும் பண்ணக்கூடாது. ஆண்களை நம்ம மதிக்கணும், கண்டிப்பாக மதிக்கணும். நம்ம விமன் விமென்ஸ் டே, நம்ம விமன் அச்சீவர்ஸ் அப்படின்றதுனால ஆண்களை மதிக்காமல் இருக்கக்கூடாது. ஆண்களையும் மதிக்கணும், எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும். ப்ளஸ் நம்மளையும் தலை நிமிர்ந்து இருக்கணும். பெண்கள் பெண்களின் நாட்டு கண்கள் அதெல்லாம் வேற சொல்கிறாங்க. ஆனால் பெண்கள் சில நம்ம ஒரு காலகட்டத்தில் திருமணம்னு ஒன்று வந்தால் அதோடு முடிஞ்சு போச்சு. அவங்க குழந்தைங்கள பார்த்துக்கிறது, ஹஸ்பண்டை பார்த்துக்கிறது, சமைக்கிறது, இதுதான் அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் இருந்தது. அப்படி கல்யாணம் ஆயிடுச்சு அப்புறம் என்ன, க கட்டி கொடுத்தாச்சுல்ல அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. நம்மளுக்குன்னு ஒரு என்ன சொல்கிறது, ஃபைனான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கும் பெண்களுக்கும். நம்ம செய்ய வேண்டிய கடமையை, வீட்டில் செய்ய வேண்டிய கடமையை கண்டிப்பாக செய்யணும். ப்ளஸ் நமக்குன்னு ஒரு கெரியர் நம்மளே உருவாக்கிக்கலாம். நம்ம தேடி போத்த நம்மளே உருவாக்கிக்கலாம். எவ்வளவோ இருக்குது இப்போல்லாம், நம்மளே உருவாக்கிக்கலாம். ஏதோ ஒரு இதில் நம்ம வந்து ஃபைனான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் இருந்தால் தான் அது எப்போவுமே எல்லாருக்குமே நல்லது, பெண்களுக்கு நல்லது. இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன், நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம், அந்த காலகட்டத்திலேயே ஜான்சி ராணிக்கு முன்னால் பெண்களில் நம்ம நாட்டு சிவகங்கையை சேர்ந்த, அதாவது ராமநாதபுரத்தில் சிவகங்கை மன்னர் கல்யாணம் பண்ண வேலு நாச்சியார், அவங்க போரிட்டு வெற்றிகரமாக அந்த போரில் வந்து வெற்றி கண்டாங்க. அது ஒரு பெரிய விஷயம். அந்த விஷயத்தில் பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஜான்சி ராணி பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க, நம்ம வேலு நாச்சியாரை மறந்துடக்கூடாது. அவங்களும் ஒரு சாதனை பெண்மணி தான். அதுபோல் பெண்கள் நினச்சா எதையும் சாதிக்கலாம். என்ன எல்லா துறையிலும் இருக்காங்க இன்றைக்கி பெண்கள். இன்றைக்கி பாருங்கள், அது போலீஸ் துறையாகட்டும், இல்லை மெடிக்கல் இதாகட்டும், இல்லை விண்வெளிக்கு போகிறதாகட்டும், இப்படி ஐநா சபை எங்கே எல்லா இடத்துலையும் பெண்கள் இருக்காங்க. இது வரவேற்க வேண்டிய ஒன்று. ஆனாலும் இன்னும் அந்த பெண் அந்த பெண் சிசு கொலை அது இது அந்த மூட நம்பிக்கைகளும் இன்னும் இருக்குது. பொண்ணு அதை ஆணாக இருந்தால் சந்தோஷப்படுறாங்க, அதே பெண் கொலையாக இருந்தால் ஐயோ பொண்ணா அப்படின்றாங்க. அப்படி இல்லை, ஏன் பெண்ணால் சாதிக்க முடியாதது என்ன இருக்குது? அப்போது அந்த இன்னும் நம்ம நாட்டில் இன்னும் கொஞ்சம் அந்த இருக்குது, அந்த அது மாறணும். அதே மாதிரி பெண்கள் தாராளமாக நடமாட முடியாத காலம் ஒன்று இருந்தது. இப்போ சில இடங்கள் அந்த வன்முறையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி அதை வந்து பெண்கள் வந்து எப்பவுமே எங்கே வேணால் நடமாடலாம். ஆண்கள் ஆண்கள் பெண் நிகராக ஒரு ஒரு தன்மானத்தோடு நடமாடணும். அதுதான் என்னுடைய விருப்பம். அதாவது பெண்கள் படிப்பு, ஆண்கள் மட்டும்தான் படிக்கணும்னு இல்லை. ஒரு காலகட்டத்தில் அடுப்பு ஊதுற பொண்ணுக்கு படிப்பு எதுக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன பண்ண போகிறோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் சமயக்கட்டில் வேலை செய்ய போகிறான்ற ஒரு கான்செப்ட் இருந்தது. இப்போ அப்படி இல்லை, எல்லாரும் படிக்கிறாங்க. ஆனால் படிக்காத சில பெண்களும் இருக்காங்க. அது தயவுசெய்து எல்லாரும் படிங்க. படி நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம சொந்த காலில் நிற்கணும்னா நம்ம படித்தா தான் முடியும். ஒரு கெரியர் கெரியரில் இருக்கவங்க அந்த கெரியரில் சாதிக்க ட்ரை பண்ணணும். எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் எந்த ஒரு இதில் இருந்தாலும் அந்த தொழில் நம்ம முன்னேற நம்ம டெடிக்கேஷனோடு நம்ம போகணும். ஒரு ஒரு தொழில் பண்ணுறோம், பெண்களும் அதுவும் அதை வந்து சீரியஸாக எடுத்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை முன்னேறும். படிப்பு படிப்பு எவ்வளவோ படிக்கலாம் பெண்கள். இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய கோர்சஸ் இருக்குது, நிறைய இருக்குது. உங்களுக்கு எந்த எந்த ஒரு கோர்ஸ் பிடிக்குதோ, எந்த ஒரு இது பிடிக்குதோ அது நீங்கள் எடுத்து படிக்கணும். படித்தாதான் நம்ம வந்து ஆண்களுக்கு நிகராக பணிபுரிய முடியும், நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். அது ரொம்ப ரொம்ப ஒரு எஜுகேஷன்ன்றது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட் ஃபார் விமன். நிறைய பெண்களை பார்க்குறோம், அதாவது ஒரு நாற்பது வயது கடந்தவங்கெல்லாம் சரி நமக்கு என்னென்ன இருக்குது, நமக்கு என்ன முடிஞ்சு போச்சு வீட்டில், நம்ம அவங்கள பற்றி கேர் எடுத்துக்கிறதே கிடையாது. சரி நம்ம தான் நம்ம இந்த வேலையை பண்ணிட்டோம், சமையல் பண்ணிட்டோம், சரி ஓகே நம்ம போய் ஏதோ போய் ஏதோ ப சும்மா ஒரு டிவி பார்த்தோமா அதை பார்த்தோமா அது அப்படின்னு இருக்காங்க நிறைய பேர். நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் கடமையை செய்யுங்க, ஆனால் உங்களையும் பார்த்துக்கோங்க. உங்கள் உடம்ப கொஞ்சம் எக்ஸசைஸு இல்லை மெடிடேஷன் இதெல்லாம் ரொம்ப யோகா இதெல்லாம் பண்ணிங்கன்னா என்ன ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஒரு வாக்கிங்கு நம்ம உடம்புக்கு நல்லது. எப்போவுமே பெண்கள் வந்து நம்ம சோர்ந்துடக்கூடாது, எப்பவுமே உற்சாகத்தோடு இருக்கணும்னா கொஞ்சம் இந்த எக்ஸசைஸு அது இது இல்லை உங்களுக்கு என்ன பிடிக்குதோ ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டி ஏதாவது ஒன்று வச்சுக்கணும் உங்களுக்குன்னு. ஒரு டைம் ஒதுக்குங்க, யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். உங்கள் கடமையெல்லாம் செய்யுங்க, ஒரு ஆக்டிவிட்டி வச்சுக்கோங்க. இன்னொன்று ஒரு இன்னொரு தமாஷு, அந்த காலத்தில் ஏனுங்க வாங்க அப்படின்வாங்க, வாங்க உட்காருங்க, சாப்பிட்றீங்களா உட்காருங்க, ஐயோ அந்த அதை நிற்பாங்க அப்படியெல்லாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக காலம் மாறிடுச்சு, பேர் சொல்லி கூப்பிட ஆரம்பித்தாங்க. ரமேஷ், சரவணா வாப்பா, வாங்க சாப்பிடுங்க உட்காருங்க. இப்போ டேய் வாடா போடா, அதையும் நான் பார்க்குறேன். ஏன்னா I mix with all generations, அதையும் பார்க்குறேன். ஸோ காலத்தின் கோலம், காலத்தின் மாற்றம், அது ஒன்றும் நான் சொல்ல விரும்பல, அவங்கவுங்க இஷ்டம். பட் உங்கள் உடம்ப, உங்கள் இதை, உங்கள் மென்டல் ஹெல்த்தை நீங்கள் பாதுகாக்கணும். இன்னொரு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் பல்லாண்டு வாழ்கன்ற படத்தில் நானும் புரட்சி தலைவரும், அது போய் வா நதி அலையேன்னு ஒரு பாட்டு வரும். அது வந்து மைசூரில் சிக்மங்களூரில் வந்து நியர்லி ஒரு மாதம் இருந்தோம் நாங்கள் எல்லா யூனிட் பூரா. அப்போ வந்து அங்கே வந்து அங்கே ஒன்றுமே கிடையாது, அதை உருவாக்கினாங்க, ஒரு சின்ன ஒரு வில்லேஜே உருவாக்குனாங்கன்னு சொல்லணும். ஜென்ரேட்டர் வச்சு ரூம்ஸ்க்கெல்லாம் கனெக்ட் பண்ணி ஏசியெல்லாம் போட்டு, அதே மாதிரி ஷூட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு நம்பியார் சார், வில்லன்கள் ஆறு நிறைய பேர் இருந்தாங்க ஆர்டிஸ்ட்டு. எல்லாருமே முடிஞ்சு ஈவினிங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கல்யாண வீடு மாதிரி எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். டெய்லி ஒரு படம் தலைவர் ஏற்பாடு பண்ணிவிடுவார், டெய்லி ஒரு படம், ஏதாவது ஒரு படம், தமிழ் படமோ இங்கிலீஷ் படமோ ஏதோ ஒரு படம் பார்த்துட்டு அது நல்லா ஜாலியாக இருந்தது. அதே மாதிரி இந்த பாடல் போய் வா நதி அலையேன்னு, அது ரொம்ப ரசித்த பாடல். அது வந்து அந்த அந்த எடுக்கும்போது நல்ல வெயில் அங்கே, ரொம்ப வெயில். ஆனால் அந்த தண்ணியில் இறங்கணும், தண்ணியில் இறங்கி தண்ணியில் தான் அந்த பாடல் பூரா. அது ரொம்ப நல்லா டைரக்டர் கே சங்கர் அதுக்கு டைரக்டர் ரொம்ப நல்லா பிக்சரைஸ் பண்ணியிருந்தார். ரொம்ப நல்லா இன்றைக்கி வரைக்கும் அந்த பாடல் எல்லாருக்குமே பிடிக்கும். என்கிட்ட சொல்லுவாங்க அந்த பாட்டு ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அவரோட படத்தில் எல்லா பாட்டுமே நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்க. பட் இந்த பாடல் ஒரு நல்ல ஒரு சீனரி அது இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு பாடல், அதாவது நாளை நமது என்ற படத்தில் நீல நயனங்களில், இந்த பாட்டை பற்றி சொல்லும்போது இந்த பாடியவங்க பி சுஷீலா அம்மா அண்ட் யேசுதாஸ் சார். ரீசெண்டாக சுஷீலா அம்மாவை நான் வந்து ஒரு நிகழ்ச்சியில் சந்தித்தேன். அப்போது அவங்க அவங்க சொன்னாங்க, எங்கே என்னம்மா எங்கே போனாலும் உரிமைக்குள் விழியே கதை எழுது பாடல் பாட சொல்கிறாங்கன்னு. ஆமாம்மா அவ்வளோ நல்லா பாடியிருக்கீங்க நீங்கள். அது அதெல்லாம் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ நல்லா நடிச்சிருக்கீங்க, அதனால தான் எங்களுக்கு பெருமைன்னாங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம். அவங்க கானா குயில் அத்தனை வருஷம் செவன்ட்டி இயர்ஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க. அந்த அம்மா சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, பெருமையாகவும் இருந்தது. ஆனால் அவங்க சொன்னாங்க, எனக்கு நீல நயனங்களை பாட்டு ரொம்ப பிடிக்கும்மா, அதாவது நல்ல எக்ஸ்பிரஷன் இருக்கும், நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அப்படின்னு சொன்னாங்க.